ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். டுடே அயற்சொல் கையேடுல உள்ள மரபுத்தொடர் பெண்டிங் தான் வந்து பார்க்க போறோம். இது வந்து கொஞ்சம் சிம்பிளான வேர்ட்ஸா தான் இருக்கு. நமக்கு வந்து எதுவும் ஷார்ட்கட் வந்து தேவையில்லை. ஸோ பார்க்கலாம். கை காணுதல் நுகர்தல், கை கூடுதல் சித்தி அடைதல், கை கொடுத்தல்னா உதவி செய்தல், கைக்கு உதவுதல்னா சமயத்துக்கு உதவுதல், கை நனைத்தல்னா பிறர் வீட்டில் விருந்துணுதல், கை நீட்டுதல்னா திருடுதல், கை நோட்டம்னா கையால் அளவிடும் மதிப்பு, கை பார்த்தல்னா உதவி நாடுதல். நோட்டம்னா நம்ம நோட்டம் போடுறோம்னா அதனால கையால் அளவிடும் மதிப்பு. கை பார்த்தல்னா உதவி வந்து கையை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, உதவி நாடுதல். கை பிடித்தல்னா மனம் புரிதல், கைப்பிடியாய் பிடித்தல்னா களவும் கையுமாய் பிடித்தல். அஹ் நம்ம வந்து திருடப்ப மாட்டிக்கிட்டா வந்து சொல்லுவோம் கையும் களவுமா பிடிச்சிட்டோம்னு. சோ அதுதான் வந்து கை மாற்று அப்படின்னா கை கடன், கை மாற்றா பணம் கொடுக்கறது. கை முடக்கம் பணம் முட்டுப்பாடு. கை அடித்தல்னா உறுதி தருதல், கையில அடிச்சு நம்ம ப்ராமிஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்க, உறுதி தருதல். கை அமர்த்துதல் அடக்கி ஆளுதல். கையால் குற்றவேல் செய்வோன், கையால் பண்றாங்கன்னு சொல்றாங்க. சோ அது கைய நம்ம லஞ்சம் இதெல்லாம் சொல்லுவோம்ல, சோ குற்றவேல் செய்வோன். கை இழைத்தல்னா செல்வ நிலை குன்றுதல், இழைச்சு இழைக்கிறது, அந்த வந்து செல்வம் வந்து போயிடுச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கையை கடித்தல்னா பொருள் இழத்தல், இதுவும் அப்படிதான். கை வந்து இழத்தலுக்கும் செல்வ நிலை போயிருது. கையை கடித்தல்னா பொருள் வந்து போயிருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கை ஒழியாமைனா முயற்சி முயற்சி செய்யாம இருக்கிறது தான் வந்து கை ஒழியாமை. கையோடு கையைனா காரியத்தோடு காரியமாய். கொடிகட்டி நிற்றல்னா உறுதிப்பாட்டுடன் முயற்சியை மேற்கொள்ளுதல். கொட்ட மடித்தல்னா மனம் போனபடி குறும்பு செய்தல். கொண்டான் கொடுத்தானா உறவு செய்தார் உறவாளி, கொண்டானா உறவு செய்தார், கொடுத்தானா உறவாளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொம்மை கொட்டுதல்னா தட்டி அழைத்தல், முதுகை தட்டி கொடுத்தல். வந்து கொட்டுதல்ங்கிறத நம்ம எடுத்துடக்கூடாது. தட்டி அழைத்தல், முதுகை தட்டி கொடுத்த சப்போர்ட் பண்றாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோலாகலம்னா கூக்குரல் ஆடம்பரம். சப்பை கட்டு கட்டுதல்னா குற்றம் குறைகளை சாரி குற்றம் குறைகளை தாங்கி பேசுதல். சரக்கவிழ்த்தல்னா பொய்யான செய்திகளை கூறுதல். ஆஹ் உருட்டுறது அந்த மாதிரி ஆஹ் சரக்க வந்து ஒரு வீழ் சரக்கவிழ்த்தல் அப்படின்னு வச்சுக்கோங்க, பொய்யான செய்திகளை கூறுதல். சரடு விடுதல்னா பிறர் வழியாக தன் கருத்தை வெளியிடுதல். சிக்கல் பிக்கல்னா தாறுமாறு முட்டுப்பாடு. நெக்ஸ்ட் சிங்கி அடித்தல்னா வறுமையால் வாடுதல். சிரிப்பாய் சிரித்தல்னா இகழ்தல், நிலை கெட்டு திரிதல். சுற்று காலிடுதல்னா விடாது பற்றி தொடர்தல். சுடுகாட்டுதல்னா கடுமை குறி காட்டுதல். சூடு சூடுக்கு வந்து கடுமையா தான் இருக்கும். சோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. செக்கடி முண்டன்னா வெறும் தடியன். செய் நேர்த்தி அப்படின்னா சரியான உழைப்பு, நேர்த்தியா செய்யறாங்கன்னு சொல்லுவோம். சோ சரியான உழைப்பு. சொடக்கெடுத்தல்னா நெட்டி வாங்குதல். சொட்டை சொல் அப்படின்னா பழிச்சொல்.
அந்த வேர்டு வந்து சொட்டையா இருக்குதுங்கிறதுனால ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ பழிச்சொல், தடம் கோலுதல் வழி செய்தல், தட்டி கழித்தல் சாக்கு போக்கு சொல்லுதல், தட்டி கேட்டல்னா கண்டித்தல், தட்டி கொடுத்தல்னா தூண்டுதல், தட்டி பறித்தல்னா அடித்து பிடுங்குதல், தட்டி பார்த்தல்னா மறை எறிதல், தட்டி விடுதல்னா ஊக்கப்படுத்துதல். இதுலயே பாருங்க நிறைய இருக்குது தட்டிலேயே. தட்டி கழித்தல்னா நம்ம வந்து சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிக்கிறோம். தட்டி கேட்கிறவங்கன்னா ஒரு விஷயத்த வந்து நம்ம கண்டிக்கிறன்னு அர்த்தம். தட்டி கொடுத்தல்னா வந்து சப்போர்ட் பண்றோம், தூண்டுதல். தட்டி பறிக்கிறதுனா அடித்து பிடுங்குதல். தட்டி பார்த்தல்னா மறை எறிதல், வந்து மறைச்சி பண்றது. தட்டி விடுதல்னா ஊக்கப்படுத்துதல். தட்டு தடங்கல்னா தட்டு தடை. தட்டு முட்டுனா வீட்டு பொருட்கள். தண்டத்து கழுதல் அப்படின்னா ஒன்றை ஒரு பயனுமின்றி செய்தல், தண்டமா இருக்கிறவங்க சொல்லுவாங்கல்ல, அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்டத்து கழுதல்னா ஒன்றை ஒரு பயனுமின்றி செய்தல். தண்ணீர் காட்டுதல்னா ஏமாற்றுதல். தலை காட்டுதல்னா பல பலரும் அறிய வெளிவரிதல். தலைகீழாய் நிற்றல்னா மிக செருக்கு கொள்ளுதல். ஒத்த கால தலைகீழா நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ மிக செருக்கு கொள்ளுதல். தாண்டு கார் போடுதல் அப்படின்னா நூலில் இங்கொரு பக்கம் அங்கொரு பக்கமாய் படித்தல். தாண்டு கார் போடுதல், அங்கு இங்குமா காலை வச்சுட்டு அங்கு இங்குமா அலையிறாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ நூலில் இங்கொரு பக்கம் அங்கொரு பக்கமாய் படித்தல். தாளம் போடுதல்னா வறுமையால் துன்புறுதல். தான் தோன்றி செருக்குடையவன் அப்படின்னா சரி, தான் தோன்றினா செருக்குடையவன். திட்டம் பண்ணுதல்னா ஏற்பாடு செய்தல். திட்டவட்டம்னா செவ்வை ஏற்பாடு, திட்டமா திட்டவட்டமா முடிவு பண்றோம். சோ செவ்வை ஏற்பாடு. தின்னி மாறன்னா மிதமின்றி தின்பவன். து துணி தாண்டுதல்னா உறுதிமொழி கூறுதல், சத்தியம் செய்தல். துண்டு விடுதல்னா வேண்டிய அளவுக்கு மேல் மிச்ச மிகு சாரி மிச்ச பகுதி அமைதல். ஆஹ் துப்பு கெட்டவன்னா அறிவற்றவன், அழுக்கு பிடித்தவன். ஓகே, ஒன் டைம் ரிப்பீட் பண்றேன். கை காணுதல்னா நுகர்தல். கை கூடுதல்னா கை காணுதல். உம் நம்ம வந்து கையை சாப்பிட்டுட்டு ஸ்மெல் பண்ணி பார்க்கறது ஞாபகம் வச்சுக்கோங்க, நுகர்தல். கை கூடுதல் சித்தி அடைதல். கை கொடுத்தல்னா உதவி செய்தல். கை உதவுதல்னா சமயத்துக்கு உதவுதல். கை நனைத்தல் பிறர் வீட்டில் விருந்துண்ணல். கை நீட்டுதல்னா திருடுதல். கை நோட்டம் கையால் அளவிடும் மதிப்பு. கை பார்த்தல்னா உதவி நாடுதல். கை பிடித்தல்னா மனம் புரிதல். கைப்பிடியாய் பிடித்தல்னா களவும் கையுமாய் பிடித்தல். கை மாற்று கை கடன். கை முடக்கம்னா பண முட்டுப்பாடு. கை அடித்தல்னா உறுதி தருதல். கை அமர்த்துதல்னா கை அடக்கி ஆளுதல். கையால்னா குற்றவேல் செய்வோன். கை இழைத்தல்னா செல்வ நிலை குன்றுதல். கையை கடித்தல் பொருள் இழத்தல். கை எழியாமை முயற்சி முயற்சி. கையோடு கையாய்னா காரியத்தோடு காரியமாய். கொடிகட்டி நிற்றல்னா உறுதிப்பாட்டுடன் முயற்சியை மேற்கொள்தல். கொட்டம் அழுத்தல்னா மனம் போனபடி குறும்பு செய்தல். கொண்டான் கொடுத்தான்னா கொண்டான்னா உறவு செய்தல், கொடுத்தான்னா உறவாளி. கொம்மை கொட்டுதல்னா தட்டி இழைத்தல், முதுகை தட்டி கொடுத்தல். கோலாகலம் கூக்குரல் ஆடம்பரம். சப்பை கட்டு கட்டுதல் குற்றங்குறைகளை தாங்கி பேசுதல். சரக்கவிழ்த்தல் பொய்யான செய்திகளை கூறுதல். சரடு விடுதல்னா பிறர் வழியாக தன் கருத்தை வெளியிடுதல். சிக்கல் பிக்கல்னா தாறுமாறு முட்டுப்பாடு.
நெக்ஸ்ட் சிங்கி எடுத்தல்னா வறுமையால் வாடுதல், சிரிப்பாய் சிரித்தல்னா இகழ்தல், நிலைக்கெட்டு திரிதல், சுற்று காலிடுதல்னா விடாது பற்றி தொடர்தல், சூடு காட்டுதல்னா கடுமை குறி காட்டுதல், செக்கடி முண்டன்னா வெறும் தடியன், செய் நேர்த்தினா சரியான உழைப்பு, சிறந்த சாகுபடி, சொடக்கெடுத்தல்னா நெட்டி வாங்குதல், சொட்டை சொல்னா பழிச்சொல், தடங்கோலுதல்னா வழி செய்தல், தட்டி கழித்தல்னா சாக்கு போக்கு சொல்லுதல், தட்டி கேட்டல்னா தன் கண்டித்தல், தட்டி கொடுத்தல்னா தூண்டுதல், தட்டி பறித்தல்னா அடித்து பிடுங்குதல், தட்டி பார்த்தல்னா மறை எறிதல், தட்டி விடுதல்னா ஊக்கப்படுத்துதல், தட்டு தடங்கல்னா தட்டு தடை, தட்டு முட்டுனா வீட்டு பொருட்கள், தண்டத்து கழுதல் ஒன்றை ஒரு பயணம் என்று செய்தல், தண்ணீர் காட்டுதல் ஏமாற்றுதல், தலை காட்டுதல் பலரும் அறிய வெளிவருதல், தலைகீழாய் நிற்றல் மிக செருக்கு கொள்ளுதல், தாண்டுகார் போடுதல்னா நூலில் இங்கொரு பக்கம் அங்கொரு பக்கமாய் படித்தல், தாளம் போடுதல்னா வறுமையால் வாடுதல், தான் தோன்றின செருக்குடையவன், திட்டம் பண்ணுதல் அப்படின்னா ஏற்பாடு செய்தல், திட்டவட்டம் செவ்வை ஏற்பாடு, திண்ணிமாடன் மிதமிஞ்சி தின்பவன், துணி தாண்டுதல் உறுதிமொழி, துண்டு வழுதல் வேண்டிய அளவுக்கு மேல் மிச்ச பகுதி அமைத்தல், துப்பு கட்டவன் அறிவற்றவன் அழுக்கு பிடித்தவன். Okay friends.